ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மாபெரும் கண்டுபிடிப்பு. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15வது வசனம். சர் ஜேம்ஸ் ஒய் சிம்சன் கிபி 1811 1870 வரை இங்கிலாந்தின் சரித்திர புகழ்வாய்ந்த தெய்வ பயமும் தாழ்மையும் மிகுந்த கிறிஸ்தவ விஞ்ஞானி இவர் ஆவார். குளோரோஃபார்ம் என்று சொல்லப்படும் மயக்க மருந்தை கண்டுபிடித்த பெருமைக்குரிய செயல் இவரையே சாரும். புகழ்பெற்ற மருத்துவரும் அர்ப்பணிப்புள்ள கிறிஸ்தவருமான இவர் கிபி 1847 மயக்க மருந்தை கண்டுபிடித்த போது அதற்கு எதிராக அநேக ஆட்சேபனைகள் எழுந்த வண்ணம் இருந்தன. விக்டோரியா மகாராணியின் பிரசவத்தின் போது டாக்டர் ஜான் ஸ்னோ என்பவர் சிம்சனின் மயக்க மருந்தை பயன்படுத்தி சிகிச்சையில் வெற்றி கண்டார். இளவரசர் லியோபோல்டு எந்த சிக்கலுமின்றி பிறந்தார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் சிம்சனின் நற்புகழ் சிகரம் தொட ஆரம்பித்தது. மாபெரும் விஞ்ஞானி சிம்சனின் வயோதிக நாட்களில் ஓர் இளம் மாணவன் அவரிடம் சென்று ஒரு கேள்வி கேட்டானா. உங்கள் கண்டுபிடிப்புகளிலேயே மாபெரும் கண்டுபிடிப்பாக நீங்கள் கருதுவது எது என்று கேட்டானாம். அதற்கு சிம்சன் பதில் எப்படி தெரியுமா இருந்தது? எனது கண்டுபிடிப்புகளிலேயே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு எதுவென்றால் நான் ஒரு பெரும் பாவி, ஆனால் இயேசு கிறிஸ்துவே என் மாபெரும் இரட்சகர் என்பதே அவருடைய பதிலாகும். மயக்க மருந்தை கண்டுபிடித்தவர் அதனால் உண்டான புகழ்ச்சியால் மதிமயங்கி போகவில்லை. மா மனிதனுக்கு இருந்த மகத்தான தாழ்மையை பார்த்தீர்களா? உலகத்தில் ஒன்றையுமே உருப்படியாக சாதிக்காத நமக்கு ஏனோ இவ்வளவு பெருமை எப்படி என்று ஒன்றும் புரியவில்லை. நாம் வாழும் உலகம் சிம்சனின் மருத்துவர் கண்டுபிடிப்பை மனதார ஏற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் அவரது ஆவிக்குரிய கண்டுபிடிப்பை இன்னும் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? சிம்சனுக்கு உண்டான தாழ்மையின் உணர்வு முதலாவது நமக்கு வேண்டும். அவரது கண்டுபிடிப்பை முதலாவது நம் வாழ்வில் நாம் கண்டுபிடித்திட வேண்டும். அப்படி செய்தால் சபையில் ஏற்றம் உண்டாகும், சபையில் உலகில் மாற்றம் உண்டாகும். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். சங்கீதம் 138வது அதிகாரம் 6வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.